NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா. ஐயோ, இவ வேற வந்துட்டாளே. இவளை கேட்காம வேற பேய் ஓட்ட கூட்டிட்டு போனதுக்கு என்னெல்லாம் சொல்ல போறான்னு தெரியலையே. மூஞ்சி அப்படியே சோகமா வச்சுப்போம், இல்லைன்னா ஓவரா கத்துவா அவ.
பேய் ஓட்டுறதுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்படியே மூஞ்ச பாரு, பாவமா ஏதோ பச்சை புள்ள மாரி வச்சா நாங்கள் ஏமாந்துருவோமா? உனக்கு கிறுக்கடி ஆத்தா கிழவி. அத்தாச்சி எப்போ வந்தீங்க? பார்த்து வந்துட்டீங்களா?
வந்துட்டோம்டி. என்ன சொன்னாரு சாமியாரு?
அத்தாச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேயெல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அவளை அந்த மாதிரி இனிமேல் எதுவும் போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பாவம் அவ காலையில் வேலைக்கு போயிட்டு வரா, சாயந்தரம் டியூஷன் எடுக்கிறா, என்னென்ன வேலை பண்ணுறா, அந்த டென்ஷன்ல எதனா பண்ணியிருப்பா, அதுக்காக பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி சாமியார் கிட்டலாமா கூப்பிட்டு போவீங்க?
ஆமாம்டி, தெரியாம தான் தப்பு செஞ்சேன். அவன் பார்த்தல, அவ உடம்புல பேய் இருந்தது இல்ல, நான் நினைச்சதப்ப ரைட்டு தானே, அதனால தான் கூப்பிட்டு போனேன்டி.
அதெல்லாம் சரிதான் அத்தா. சரி பாருங்க, நான் வீட்டுக்கு கிளம்புற நேரமாச்சு.
ஆ சரி மட்டி, பார்த்து போயிட்டு வா.
ஏட்டி சின்ன பொண்ணு, சும்மா அத்தை கிழவிகிட்ட மூச்சை கட்டிட்டு இருக்காம ஒழுங்கா பேசு.
இதுகிட்ட பேசித்தான் என்ன ஆக போகுது? சரிதான் போக்கா, பார்த்து போ.
சரிடி.
ஐயையோ, இவ்வளோ வேற கோபமா பார்க்கறாளே, இப்போ என்ன பண்ணுவான்னு ஒன்றும் தெரியலையே. பேசி பார்ப்போம். சின்ன பொண்ணு.
மூஞ்ச காட்டிடாத என்கிட்ட.
ஏட்டி நில்லும்டி, உன் நல்லதுக்கு தாண்டி செஞ்சேன்.
என்னது என் நல்லதுக்கா? எவனோ சாமியார்னு கூப்பிட்டு வந்து அவன்கிட்ட சாக்கேடி வாங்கி வைக்கிறது எனக்கு நல்லதா? பேசாத அத்தை கிழவி, கிளம்பிடு ஒழுங்கு மரியாதையா.
ஏட்டி, உண்மையா உன் உடம்புல பேய் இருந்துச்சு பாத்தியா? இனிமேட்டுக்கு நீ நல்லா இருப்படி, அதுக்காக தான் கூப்பிட்டு போனேன்.
ஏன் உடம்புல பேய் இருந்துச்சா? பாத்தியா நீனு? அங்கதான் ஒன்றும் பேய் இல்லைன்னு சொன்னாங்களே.
என்னது பேய் இல்லைன்னு சொன்னாங்களா? உன் மேல பேய் இருந்துச்சு, அது பேரு சக்கம்மான்லாம் சொல்லிக்கிட்டு பேய் சத்தியெல்லாம் பண்ணுச்சு, நீ பேய் இல்லைங்கிற.
ஐயோ தெரியாம வாயை உளறிட்டோமா? சரி சரி சமாளிப்போம். ஆ சரி சரி, என் மேலதான் பேய் இருந்துச்சுல, சரி ஓடி போச்சு, மன்னிச்சிட்டேன், கிளம்பு, போய் நல்லா சாப்பாடு செஞ்சு வை.
ஆ சரி மிட்டி, இப்பதான் என் மருமக அழகா பேசுறா.
சும்மா ஐஸ் வைக்காம போய் டிஃபன் செஞ்சு வை அத்தை கிழவி, நானும் வந்து ஹெல்ப் பண்றேன்.
ஆ சரி மிட்டி.
இன்னைக்கு நல்லா அந்த தோப்பு வீட்டில் இருக்குன்னு சொன்னாலுங்க, உள்ளார என்ன அட்டகாசம் பண்றாளுங்கன்னு தெரியலையே. சாப்பாடு செஞ்சாலுங்களா இல்லை என்னன்னு தெரியல. சின்ன பொண்ணு போய் பேய் ஊட்ட கூட்டு போறேன்ட்டு அங்கே ஒரு காமெடியை பண்ணிவிட்டு வந்துவிட்டோம். சரி வீட்டில் போய் வேலை வேற செய்யணும் போல, கூப்பிட்டு பார்ப்போம். ஏட்டி சோனி, ஆனா தேவி இருக்கீங்களா? வெளியே வாங்கடி.
ஏம்மா என்னம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
ஏடி அவளுங்க ரெண்டு பேரும் எங்கடி சோனி, நீ மட்டும் வர?
ஏம்மா எல்லாம் உறங்கியாச்சுமா, 9:30 ஆச்சு மணி, தெரியுதா இல்லையா உனக்கு?
ஐயோ ஆமால, சரி சரி, எங்க அப்பா என்ன பண்றாரு?
அவரும் இப்பதான் தூங்க போறேன்னு போனாருமா. நான் அப்புறம் முழிச்சுக்கிட்டு இருந்தேனா, அதனால வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாரு. இங்கே தான் எங்கேயா இருப்பாரு.
ம் சரிடி.
உள்ளாரத்தான் ஒரு சவுண்டு கேட்குது, நான் போய் வர சொல்லிட்டு போறேன்.
ஆ கூப்பிட்டு விட, நான் இங்கே நிற்கிறேன்.
ஆ.
சொல்லுமா அலமேலு, எப்போ வந்த? இப்போதான் வந்தியா?
ஆ ஆமாங்க, இன்னைக்கு ஒரு பெரிய கூத்தே நடந்துச்சு, அதை ஏன் சொல்றது. சரி, பிஸ்னஸ் என்னாச்சுங்க?
அதை ஏன் அம்மா கேட்குற, என்னன்னே தெரில, என்ன கெட்ட நேரம்னும் தெரியல. ஒன்று ஒன்றா லாஸ் ஆகிட்டே போகுது. புதுசு புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாலும் அது எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டே போகுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலம்மா.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கல்யாண நேரத்தில் பிஸ்னஸை நம்பி தானே அப்புறம் பவுனெல்லாம் எடுக்கணும்.
வீட்டில் தான் ஆல்ரெடி பவுன் எடுத்து வச்சுருக்கோம்லம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே எதனா கொடுக்கணுன்னு தான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் சமாளிச்சிருவோம்மா. பிஸ்னஸ்னால் அப்புறம் அப் அண்ட் டவுன் இருக்கத்தானே செய்யும். பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம் சரிங்க. நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு மனசே அடையலைங்க. கல்யாணத்தை எப்படியும் நடத்திடலாம்ல. நாளைக்கு வேற துணி கடைக்கு போகணும், துணி எடுக்க. மாப்பிள்ளை வீடு வரேன்னு சொன்னாங்க, ஒன்றா சேர்ந்து போகணும். கார்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, ஆஃபீஸ்காரு ரெடி பண்ணிட்டேம்மா. அப்புறம் அந்த பையன், உன் தம்பி பேர் என்னது, காரா? காருக்கிட்ட சொன்னேன்னா அவன் கார் ஓட்டுவான், அவனை வர சொல்லிவிடு.
ஆ சரிங்க, அதெல்லாம் அவன் வந்துடுவான். சரிங்க, நீங்கள் ஆனால் ஏதோ இந்த ஆஃபீஸ் விஷயம் சொன்னது தான் எனக்கு மனசுக்கு அடையலை.
பார்த்துக்கலாமா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
ஐயோ, இங்கே ஆலமேலுக்கிட்ட இவ்வளோ போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பிஸ்னஸ் இப்போ போனதெல்லாம் லாஸில் போயிட்டுருக்கு. கடன் மேலே கடன் வேற வாங்கிக்கிட்டு இருக்கோம். என்ன இப்போ சொல்கிறதுன்னு தெரியலையே. அலமேல இப்போக்கி வருத்தப்படாத இருக்கிறதுக்காக ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. நாளைக்கு வேற ட்ரெஸ் எடுக்கணும், அதுக்கு காசு இருக்குது. இருந்தாலும் கடன் வேற ஓவராக வாங்கிக்கிட்டு இருக்கோம். சரி, சமாளிப்போம்.
இவரை பார்த்தா நல்லா இருக்க மாதிரியே தெரியலையே, ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறாரு போல, என்னன்னு தெரியல. கடவுளே, நீங்க தான் காப்பாற்றணும். எந்த கஷ்டமும் நம்ம கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிக்கிற கடவுளே.
யாரு? சக்கரையா? சக்கரை சொல்லுடா, என்ன? இந்த குட்டி பயலுக்கு எவ்வளவு குசும்பு பாரு, என்ன கேக்குறான்னு. அதை தெரிஞ்சு நீ என்னடா பண்ண போற? அத்தை வந்தா சந்தோஷப்படுதுவோ, இப்ப இருக்க புள்ளியோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்ட்டு. இவன் என்ன எப்ப போறேன்னு கேக்குறான்.
ஏம்மா பாருமா, இந்த குட்டி பிசாசு
சொல்றான்ட்டு. அவன் மேல என்னடி குறை? அவ ஆத்தா தான் சொல்லி கொடுத்துருப்பா, அதனால தான் பேசுறான். சின்ன பிள்ளை, அவனுக்கு என்ன தெரியும்? என் பேரனை திட்டாத. உடனே வந்துருவியே உன் பேரனுக்கு சப்போர்ட்டா. இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அடுத்த பூஜை இவனுக்கு தானே. ஏட்டி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா பார்த்து பேசு. எதுக்கு யார் மேலயா இருக்க கோவத்தை என் பேரன் மேல காமிக்க போறேங்கிற? சின்ன பையன் மேல உனக்கு என்ன இது இருக்கா? புத்தி பேதலிச்சு போயிடுச்சா? அவ்வளவுதான் பாத்துக்க. ஒழுங்கா இருக்கிறனா இல்லைன்னா உன் புருஷனை கூட்டி கிளம்பு உன் வீட்டுக்கு. ஐயோ, இந்த அம்மா என்ன அவன் பேரனை பத்தி பேசினா இவ்வளவு கோவப்படுது? சரி சரி, கொஞ்சம் உஷாராவே இருப்போம். உன் பேரனை பத்தி பேச வேணாம். சும்மா சொன்னமா, சின்ன பையனை நான் என்ன பண்ண போறேன்? உன் மருமக தான் இதுக்கெல்லாம் காரணம், அதனால சொன்னேன். ஆமாடி, அவளுக்கு இரு, அவளை முதல்ல மாத்தணும். முதல்ல இந்த ஊட ரெடி பண்ணிட்டானா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா, இதைத்தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற. டம்மி பீஸ். நம்ம தான் எதனா பண்ணணும். பண்ணி அம்மா மனசுல இடம் பிடிச்சதா நமக்கு இந்த வீட்லயும் சொத்துலயும் பங்கு கிடைக்கும். எதனா பண்ணுவோம் சீக்கிரமா. ஒண்ணும் இல்லடா, மாமாவுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்ல, அதான் எப்ப போகணும்னு ஆயா கேட்டுட்டு இருந்துச்சு, அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியா? சரி சரி சரி. மாமாவுக்கு இப்ப பந்து வேற அடிபட்டுச்சாமே, அது எப்படி இருக்கு? அந்த பந்தையை நீ தானடா அடிச்ச? எனக்கு என்னமோ இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த இத சூடா காய்ச்சி இங்க வச்சிருப்பான்னு. முதல்ல இவனுக்கு எதனா ஒண்ணு செய்யணுமே. ஏய், என்னடி என் பேரன் ஏதோ செய்யணும்னு பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ, இந்த கிழவிக்கு வேற என்ன பேசினாலும் கேக்குது. சும்மா இருப்போம். சின்ன பையனை நான் என்னமா செய்ய போறேன்? கம்முனு இருமா. என் அண்ணனா இருந்தாலும் அவன் ஆயிரம் தான் இருந்தாலும் என் அண்ணன் பையன். அது ஞாபகம் இருந்தா சரி. மாமா நல்லா இருக்காருப்பா. சக்கரை சரி, போய் விளையாடிட்டு வந்திருக்கா, போய் காப்பி தண்ணி குடி. குசும்பு பிடிச்சத குட்டி சாத்தா, நம்மள போய் காப்பி போடுறான் போற சொல்லு. நம்மளும் எவ்வளவு தான் நடிக்கிறது? இந்த வீட்டுல வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வந்ததுல இருந்து. ஏய், அங்க என்னடி முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? போய் காப்பி சாங்கா போட்டு எடுத்துருவா. எனக்கு சக்கரை கொஞ்சம் கம்மியாவே போடு. ஆமா, இது வந்துரும். ஏதோ ஆத்தாக்காரின்னு போறதுக்கு கொஞ்ச நாள் தான் போக முடியும். இல்லைன்னா இதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டிதான். போறேம்மா. சக்கரை உனக்கு எப்படிப்பா சக்கரையை போடணும்? சக்கரைக்கு சக்கரை எல்லாம் பிரச்சனை இல்ல. நல்ல காப்பியா போட்டு எடுத்துருவா. போ, போ. ஏட்டி தாய் கிழவி, நீ உன் பேரனும் சேர்ந்து எனக்கு வேலை வைக்கிறீங்களா? வேலை இதுக்கெல்லாம் சரியா ஒரு பிளானை போட்டு தான் சரி பண்ணும். முதல்ல உனக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டு அந்த ஆப்பை மருமக மேல போட்டா தான் என் மேல கொஞ்சமாவது உனக்கு பாசம் வரும், உன் மருமக மேல கோவம் வரும். பிளானை போடுறேன்டி, இரு வரேன். சும்மா வேலை இல்லாம வந்து உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறியா? இந்த சொத்துக்காக தான் வந்து உட்காந்துருக்கேன்டி. ஆத்தா கிழவி, உனக்கு இருக்கு, இரு வைக்கிறேன் ஆப்பு.
சூப்பர்மா, நானும் வரேம்மா. இதில் என்ன இருக்கு?
சரி சரிடா, நீ ஆபீஸ்ல ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். எல்லாம் ஃபேமிலியோட போறோம், ஓகே தானே?
ஆ டபுள் ஓகேம்மா.
ஓஹோ, ட்ரெஸ் எடுக்க போறீங்களா? கல்யாண பர்ச்சேஸா?
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், என்னதான் எங்க அம்மாவும் பேசிக்கிறாங்கன்னு. டேய், ஷாப்பிங் எடுக்கிறதுக்கு பணம்லாம் வந்து உன் பீரோல தான் வச்சிருக்கேன். மறக்காம பீரோவை எங்க போனாலும் பூட்டிட்டு போ, சரியா?
ஆ சரிம்மா.
இப்படித்தான் சொல்ற, எப்ப பாரு சாவி எங்கேயும் மிஸ் பண்ணிடுற, இல்ல எங்கேயோ போட்டுடுற, பீரோவை திறந்து போட்டு போயிடுற. இப்படிலாம் இருக்காதடா, பணம் பத்திரம்.
சரி சரிம்மா, எத்தனை தடவை சொல்லுவ?
பாரு, நமக்கே நல்ல ஐடியா அதுங்களே போட்டு கொடுத்துருச்சீங்க. நம்ம பிளானே இனிமேட்டுக்கு தான் எக்ஸிக்யூட் பண்ண போறோம். அந்த பணத்தை சுற்ற வேண்டியதான், பிரச்சனையை கிளப்ப வேண்டியதான். சூப்பர் அடி சாவி.
அம்மா அத்தை வராங்க.
சாவி, சாவி, அண்ணி, சொல்லுங்க அண்ணி. சாவி, நாளைக்கு நம்ம ஒண்ணா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண போறோமா? ஓ அப்படியா அண்ணி, கண்டிப்பா போலாம் அண்ணி.
ம்.
சரி சரிம்மா, மறக்காம அபி எல்லாரையும் நம்ம ஒண்ணா போவோம் கார்ல. சரி சரிங்க அண்ணி. ஐயோ, நல்ல சந்தோஷமான விஷயம் கேட்டு கிடைச்சிருக்கே. எங்க அந்த சுட்டைய காணோம்? யோ சுட்டா, எங்கயா இருக்க?
என்ன நம்ம பொண்டாட்டி இவ்வளோ சந்தோஷமா கூப்பிடுறா? எதெல்லாம் ஸ்வீட்டுக்கு வீட்டு வாங்கி வச்சிருக்காளா? மனசு மாறிட்டாளோ? சாவி சாவி, என்னம்மா என்ன கூப்பிட்ட?
யோ, ஒரு நல்ல பிளான் வச்சிருக்கேன், அதை உன்னால மட்டும் தான் செய்ய முடியும்.
அப்படி என்ன பிளானு? எதனா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வரணுமா?
கம்முனு இருயா. எப்ப பாரு காமெடி பீஸாவே இருக்காத. வா, உன்னை வில்லன் ஆக்குறேன்.
என்னது வில்லனா? ஐயோ, எந்த பிரச்சனையும் மாட்டி விட போறா போலையே. இவ செய்யற சொல்றத செய்யலைனாலும் பிரச்சனை. சரி என்னத்தான் சொல்றான்னு கேட்போம்.
நாளைக்கு இதுதான் இதுதான் விஷயம், பண்ணிடு.
சாவி என்ன சொல்ற? இதெல்லாம் நான் பண்ணணுமா? இது ரொம்ப தப்பான விஷயமாச்சே.
என்னது தப்பான விஷயமா? ஒழுங்கா வேலை செய்யறதா இருந்தா செய்வ, இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு போயிட்டு அப்புறம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படணும் பாத்துக்க.
ஆ சரி சரி சாவி, கண்டிப்பா செய்யறேன்.
அது.
ஆ அம்மா, நான் வெளியே போயிட்டு வரேம்மா.
இதான் நல்ல விஷயம். போ, ரூமுக்கு போய் அதை பண்ணிடு.
சாவி பயமா இருக்கு சாவி.
பயந்தான்னா அப்புறம் 3 வேளை சோறு கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்க.
ம் சரி சாவி போறேன். இவ வேற நம்ம மிரட்டி இப்படி செய்ய சொல்றாளே, நம்ம இந்த வரைக்கும் பண்ணதே இல்லை. சரி பார்ப்போம். என்ன இது சாவி ஏதோ ஹேண்ட்பேக் இருக்குன்னா, அங்கே இருக்கு, அதில் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இதே பிங்க் கலர் பேக் தான், என்ன இருக்குன்னு பார்ப்போம். டொயிங். பணம் கிடைச்சிருச்சு. அத்தை எடுத்துட்டாச்சு. சாவி சொன்ன மாதிரி செஞ்சுட்டோம். அப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம். <laughs> எப்படி காமெடி பிச்சு சாவி சொன்ன மாரி இப்ப வில்லனா மாறிட்டான், வில்லனா.
எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மேலும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள் போன்ற வாழ்த்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். வாழ்த்துக்கள் தெரிவித்தால் அடுத்த நாள் எபிசோட் ஸ்டார்டிங்கில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். NammaCartoonchannelக்கு மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
பாய்மா, அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.